ஜனநாயக கட்சியின் செயற்குழு கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் கட்சியினுடைய அவைத்தலைவர் சகோதரர் சம்சுதீன் நாசர் உமரி அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முக்கியமான தீர்மானமாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு தமிமுன் அன்சாரி அவர்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறார். கட்சியின் கொள்கை விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்பதற்காக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி அவர்கள் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி திண்டுக்கல்லில் நடைபெற்ற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுக்குழுவில் இடைநீக்கம் செய்யப்பட்டார். கடந்த ஒரு வருடமாக தமிமுன் அன்சாரி அவர்களை கண்காணித்த போது தொடர்ந்து கட்சியினுடைய பெயரை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மக்கள் மனதில் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகிறார். எனவே இன்று 1/2/2024 முதல் திரு தமிமுன் அன்சாரி அவர்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் என்ற நிலையிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்படுகிறார். எனவே அரசியல் கட்சி தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய நிர்வாக ரீதியான தொடர்புகளை அவருடன் வைத்து கொள்ள வேண்டாம் என்று இப்பொதுக்குழு முடிவு செய்கிறது. இது முக்கியமான தீர்மானம். நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்குது. அதை ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. அதை நான் கொடுத்துறேன், அதை நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
இப்போ வந்து மத்திய அரசு சிஏஏ வந்து கொண்டு வருவேன் சொல்லியிருக்காங்க. ஏடிஎம்கே வந்து எடப்பாடி வந்து முத ஆதரிச்சாரு, இப்போ ஆதரிக்கிறாரு. நீங்க உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
மத்திய இணையமைச்சர் ஒரு வார காலத்திற்குள் குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறியிருக்கின்றார். ஒரு சட்டத்தை கொண்டு வரும் பொழுது பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலுமே விவாதம் செய்து இறுதியாகத்தான் ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த நடைமுறைகளை பின்பற்றாமல் எதேச்சதிகாரமாக தங்களுடைய அசுர பலத்தை பயன்படுத்தி இந்த சட்டத்தை அமல்படுத்த முயற்சி செய்கின்றார்கள். நிச்சயமாக இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டால் பல்வேறு சிறுபான்மை இன சமுதாய மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திலே குடியுரிமை திருத்தச் சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார். அதிமுகவினுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு காலத்திலும் இந்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இலங்கை தமிழர்களோ பாதிப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே அவர்களுக்கு நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், பொதுக்குழுல எவ்வளவு பேர் இருந்தாங்க? இந்த முடிவு எவ்வளவு பேர் ஆதரிச்சு ஏற்றுருக்கீங்க?
மனிதநேய கட்சி வந்து ரெண்டாவே பிரிஞ்சிருக்கு.
32 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் வந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் முதல் மாடியிலே நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே வைத்து எடுக்கப்பட்ட முடிவு தான் அந்த முடிவு.
இப்போ ஒரு அவர் என்ன சொல்றாரு, அவங்க கூட சில பேர் இருக்கிறாங்க. இது முடிஞ்ச உடனே இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் வேற பண்ண போறாங்க உங்களுக்கு எதிராக. இப்போ எப்படி இதை நீங்க எதிர்கொள்ள போறீங்க?
அதாவது என்றைக்குமே ஒரு கட்சியில் பிரச்சனைகள் வரும் பொழுது கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்கள் ஆர்ப்பரிப்பதும் ஆர்ப்பாட்டம் செய்வதும் இயல்புதான். அந்த அடிப்படையில் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு நிரந்தரமாக அவரை நீக்கப் போகிறோம் என்ற செய்தியை அறிந்து கொண்டு ஒரு சில நபர்களை ஏவி விட்டு நேற்று இரவு முதல் கூச்சல் குழப்பங்களிலே ஈடுபட்டு வருகின்றார். அவர்களை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்.
சார், ராமர் கோயிலை வந்து இப்ப கட்டியிருக்காங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராமர் கோயில் என்பது இந்துக்களுடைய நம்பிக்கையான ஒரு விஷயம். அதை கட்டுவதிலே எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்திலே அதை கட்டிய இடம் யாருக்கு சொந்தமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட 500 ஆண்டு கால வரலாறு, 450 ஆண்டு காலம் அங்கே தொழுகை நடைபெற்றிருக்கின்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் அங்கே கட்டாயமாக ஒரு சிலை நிறுவப்பட்டு தொழுகை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றங்களிலே விவாதங்கள் நடைபெற்றன. எந்தவித ஆவணமும் ராமர் கோயில் இருந்ததற்கான ஆதாரமும் அங்கே நிரூபிக்கப்படவில்லை. தீர்ப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நம்பிக்கையின் அடிப்படையில், பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த இடம் வழங்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சின்னம், ஒரு அடையாளம், இந்தியாவின் அடையாளம்.
அங்கே அழிக்கப்பட்டு இந்தியாவின் இறையாண்மையும் ஜனநாயகமும் கொன்று புதைக்கப்பட்டு அந்த மண்ணிலே இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே ராமர் இருந்தார் என்று சொன்னால் அந்த கோயிலை அவரே ஏற்றுக்கொள்வாரா என்பது சந்தேகம்தான்.
இப்போ நிரந்தரமா அவரை நீக்கிட்டேன்னு சொல்லிட்டு மக்கள் இதுல குழப்பத்தை உண்டாக்கு. எந்த மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டாக்குனார்? எதனால நீங்க இவ்வளோ ஒரு தீவிரமா அவர் மேல நிரந்தரமா நீக்கிற அளவுக்கு போயிட்டீங்க?
அதாவது என்னன்னு சொன்னால், கட்சி துண்டை தோளில் போட்டுக்கிட்டு கட்சி பேரை பயன்படுத்தி பல்வேறு நிகழ்வுகளில் கலந்துக்கிறது, நான் தான் இந்த கட்சியை வச்சிருக்கிறேன், என்கிட்ட தான் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் பொய்யான பிரச்சாரங்களை செய்கிறது, இந்த மாதிரி போன்ற நடவடிக்கைகள்லாம் அவர் ஈடுபடுறாரு. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். இன்றைக்கு 38 32 மாவட்ட செயலாளர்கள் மேலே இருந்தாங்க, செய்தியாளர்கள் மேலே வந்து பார்த்தாங்க. இந்த மாவட்ட செயலாளர்களை ஆலோசனை செய்து தான் நான் எந்த முடிவும் எடுக்கிறேன். மாவட்ட செயலாளர்களை ஆலோசனை செய்து தான் நாங்கள் தலைமை நிர்வாகிகள் எந்த முடிவும் நாங்கள் எடுக்கிறோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை செய்வதற்கு அவர்கள்ட்ட மாவட்ட நிர்வாகிகள் இல்லை. அதனால் நீங்கள் சமீபத்திய ஒரு சின்ன உதாரணத்தை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். போன மாதம் 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 4ஆம் தேதி தஞ்சாவூரில் ஒரு 11 பேர் கூடி அந்த 11 பேரில் நான் தான் தலைவர், நான் தான் பொதுச் செயலாளர், நீங்கள் பொருளாளர்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க. எந்த உலகத்திலையாவது உலக வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி அல்லது ஒரு அமைப்பு, ஒரு சாதாரண கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு சங்கம் கூட ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு 10 பேரை கூட்டு வச்சு முடிவெடுப்பாங்க. பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு வச்சு தலைவர் செயலாளர்கள் முடிவெடுப்பாங்க. ஒரு 11 பேர் கொண்ட குழு எப்படி முடிவெடுக்க முடியும்? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அந்த 11 பேரை தாண்டி அவர்கிட்ட அங்கே ஆள் இல்லை. மாவட்ட நிர்வாகிகள்னு சொல்லிக்கின்ற அளவுக்கு அவர்கிட்ட அங்கே ஆட்கள் இல்லை. அவர் வைத்திருக்கக்கூடிய பணம், அவர் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விளம்பரம், இதுகளை வைத்து மனிதநேய ஜனநாயக கட்சி நான் தான் என்ற அடையாளத்தை ஒரு காட்டி கொண்டிருக்கின்றார். அந்த அடையாளத்தின் மூலமாக கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றார். இந்த கூட்டணியை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று இன்னும் இந்த மாவட்ட செயலாளர்கள் முடிவெடுக்கவில்லை. அதற்கிடையிலேயே நாங்கள் அவருக்கு ஆதரவு இவருக்கு ஆதரவு என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர் கட்சியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே தான் இன்று முதல் அவர் நிரந்தரமாக நீக்கப்படுகிறார்.
ஸோ இப்போ அவர் தொடர்ந்து உங்க லெட்டர் படியோ இல்லை உங்க கட்சியோடைய அந்த சின்னத்தையோ பயன்படுத்தினா அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நான் சட்ட ரீதியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். வழக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம், தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிச்சிருக்கிறோம், எல்லாமே செஞ்சிருக்கிறோம். விரைவில் அதற்கான தீர்ப்பு முடிவு வரும்.
ஸோ அவர் மீது நடவடிக்கை இல்லை, அவங்க கூட இருந்த மாதிரி எல்லார் மேலேயும் நிரந்தரமாக இடையே நீக்கம் பண்ணுவாங்களா?
இந்த இல்லை, நிரந்தர நீக்கம் செய்யப்பட்டது தமிமுன் அன்சாரி தான், வேறு யாரையும் நாங்கள் நீக்கல.
கூட்டம் போட்டதுக்கோ இல்ல கூட்டம் கூட்டியோ பண்ண முறையோ உங்களுக்கு எப்படி தகவல்
அவர் கூப்பிட்டு ஏதாவது விசாரிச்சு பார்த்தீங்களா? ஏதாவது கேட்டு பார்த்தீங்களா? அவர்
எது புரியலை.
அவர்கிட்ட ஒரு தகுந்த விளக்க வாங்குனீங்களா? இது மாதிரி நீங்க பேசுனீங்களா, 11 பேர் கூப்பிட்டு பேசுனீங்களா, எங்களுக்கு கேட்காம ஏதாவது செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்டீங்களா?
இந்த நான்
விளக்கு ஏதாவது கொடுத்தாரா? இல்ல நீங்களே முடிவு எடுத்துட்டீங்களா?
தீர்மானத்தில் வாசியை நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. போன வருஷம் பிப்ரவரி மாதம் திண்டுக்கல்ல நடைபெற்ற பொதுக்குழுவிலேயே அவரை இடைநீக்கம் பண்ணிட்டோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவரை நீக்கி. அவர் வந்து தொடர்ந்து இப்போ அதை மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் சரியான நல்லிணக்கம் கிடையாது அவர்கிட்ட. அவரை வந்து பொதுச் செயலாளராக வச்சுருந்தோம். ஒரு மாவட்ட நிர்வாகிகளோட ஒரு அணுக்கமான சூழ்நிலை இல்லை. நான் தான் ஓனருங்கிற மனப்பான்மையில் அவர் செயல்பட்டார். அதை மாதிரி எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் சேர்ந்து அந்த நேரத்தில் அவரை இடைநீக்கம் செஞ்சுட்டு அந்த பொதுக்குழுவில் நான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதுலேருந்து ஒரு வருஷமாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் வீரியமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக இந்த கட்சி வீரியமாக செயல்படும் இன்னும்.
சார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவாக இருப்பீங்க? என்ன மாதிரியான எலெக்ஷன் உங்களுக்கு
அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அது சம்பந்தமாக நாங்கள் வந்து ஆலோசனை செஞ்சோம். இன்னும் கூட்டணி கட்சிகள் சரியான முறையில் முடிவாகாத சூழ்நிலையில் இப்போ நம்ம வந்து எந்த அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஓரிரு வாரங்களில் மீண்டும் ஒரு முறை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி நம்ம யாருக்கு ஆதரவுங்கிறத அறிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. விரைவில் அதற்கான முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
நீங்க ஏற்கனவே ஒரு குழுவிலிருந்து பிரிஞ்சு வந்தீங்க, அவங்களோட இணைஞ்சு
மனிதநேய மக்கள் கட்சி அவங்களோட போய் இணைய சொல்கிறீங்களா?
இணையத்துக்கான வாய்ப்பு
இல்ல, அவங்க இணைய தேவையில்ல, அவங்க உங்களோட வர வாய்ப்பு
இல்ல வாய்ப்பு இருக்கான்னு கேட்க.
இல்லை, மனிதநேய ஜனநாயக கட்சின்னு ஒரு
இப்போ அவரை மட்டும் நீக்கிட்டீங்க, அவரை சார்ந்தவரே மீண்டும் ஏதாவது அதை வந்து பின்னாடி நீங்க
இணைந்து பணியாற்ற
அவரோட சேர்ந்து தானே எல்லாருமே தனியா வந்து.
முடிவெடுத்துக்கலாம். இப்போ அவங்க யாராச்சும் வர்றதா இருந்தாலும் இல்லை நீங்க அவங்க இணைஞ்சு
இல்லை, அது தவறான புரிதல். அது மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து நாங்கள் ஒரு குழுவாக பிரிந்து வந்தோம். புரியுது உங்களுக்கு? புரிந்து வரும் பொழுது அதிமுகவில் வந்து எங்களுக்கு 2 தொகுதிகள் கொடுத்தாங்க. ஒரு தொகுதியில் அவர் வந்து நாகப்பட்டினத்தில் நின்றார், இன்னொரு தொகுதி நான் வேலூரில் நின்னேன். அவர் வெற்றி பெற்றதுனால அவரை வந்து ஒரு பெரிய அடையாளப்படுத்தி நாங்கள் வந்து அவரை முன்னிலைப்படுத்தணும். அதுதான் நிலையே தவிர நிச்சயமாக இந்த கட்சியை வந்து தனிப்பட்ட மனிதன் யாரும் தொடங்கலை. நானோ அவரோ அப்படி தனிப்பட்ட முறையில் யாரும் தொடங்கலை. ஒரு குழு வந்து நாங்கள் தொடங்கணும். மனிதநேய பழைய இருந்து நாங்கள் எங்கள் கட்சியில் வந்து மன வருத்தங்கள் ஏற்பட்டதுனால அந்த கட்சியிலேருந்து நாங்கள் வந்து வெளியாகி ஒரு குழுவாக சேர்ந்து இந்த மனிதநேய ஜனநாயக கட்சியை தொடங்கணும்.
அவர்
இதில் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஜனநாயக கட்சின்னே பேர் வச்சோம். மனிதநேய ஜனநாயகங்கிறத வார்த்தையை சேர்க்கிறதுக்கான காரணம், எந்த முடிவெடுத்தாலும் மாவட்ட நிர்வாகிகளோட ஆலோசனை செய்து தான் எடுக்கணுங்கிற நோக்கத்தில் அந்த ஜனநாயக வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த வார்த்தைகளெல்லாம் இப்போ அன்சாரி மீறிட்டார். அதனால் இப்போ நீக்க வேண்டிய சூழ்நிலை
உங்களுக்கு கட்சிக்குன்னு ஒரு பைலா இருக்கா? அந்த பைலால இந்த விதிகளா இருக்கா?
எல்லாமே இருக்குது.
உங்களோட நீக்கப்பட்ட கோவை சுல்தான் எங்க சார்? உங்களோட நீக்கப்பட்ட கோவை சுல்தான் அவர்கள்.
அவர் இன்னைக்கு வரல, சூழ்நிலை அவருடைய சூழ்நிலை காரணமாக வரல.
இப்போ இந்த
Thank you sir.
எப்படி முடிவெடுக்க போறீங்க?
அதான் மாவட்ட செயலாளர் மறுபடியும் ஒரு கூட்டம் கூட ஓரிரு வாரங்களில் முடிவெடுப்போம். இன்னும் யார் என்ன கூட்டணி இன்னும் முடிவாகலை, என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்கே எங்களுக்கு ஒரு அங்கீகாரமான ஒரு நிலை இருக்கிறதோ அந்த கூட்டணியில் நாங்கள் இணைந்து பணி செய்வோம். நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாக்க வேண்டும். இந்த பாசிச சக்திகளை நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த மாதிரி இதுகெல்லாம் எல்லா நிகழ்வுகளையும் கருத்தில் கொண்டு நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை நாங்கள் எடுப்போம்.